வணக்கம். ஒழுக்கம் என்றால் என்ன? குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். எனக்கும் ரொம்ப நாளாக அது தெரியாமல் தான் இருந்தது. கெட்ட செயல்களை செய்யாமல் நல்ல செயல்களை செய்வது என்று எனக்கு நானே ஒரு முடிவு செய்து தீர்மானித்திருந்தேன். யோககுரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொன்னதை கேட்டபொழுதுதான் அதன் உண்மையான பொருளை உணர்ந்து கொண்டேன். அவர் சொன்னது, தனக்கோ பிறருக்கோ உடலாலோ மனதாலோ துன்பம் தராமல் இருப்பதே ஒழுக்கம் என்பதுதான். ஒவ்வொரு தனி மனிதனிடமும் ஏற்படும் ஒழுங்கே ஒட்டுமொத்த சமூக ஒழுங்காக பரிணமிக்கிறது. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் ஒழுங்குபடுத்தி கொள்ள நினைத்தால் முழுமையான பலனை பெற முடியும். ஒரு அத்துவான காட்டுக்குள்ளே ஒரு தனி மனிதன் வாழ்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனிடம் ஒழுங்கை எதிர்பார்க்க முடியாது என்றோ அவனுக்கு ஒழுங்கு தேவையில்லை என்றோ சொல்லிவிட முடியாது. அவன் தான் துன்பமின்றி வாழவும் விலங்குகள் தாவரங்கள் போன்றவற்றிற்கு இடையூறு இல்லாமல் வாழவும் இயற்கையோடு இயைந்து வாழவும் தன் அனுபவங்கள் மூலம் கற்றுக்கொண்டு ஒரு நியதியின்படி வாழ முற்படுவதே ஒழுங்கு. அதுவே அவனுக்கு தேவையான ஒழுக்கம். நம் ஒழுங்குமுறைகள் அவனுக்கு பொருந்தாது என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அவனுக்கு ஒழுக்கம் தேவையில்லை என்று சொல்லிவிட முடியாது. நாம் ஒழுக்கத்தின் நியதிப்படிதான் நடப்பேன் என்று சொல்லி ஒருவர் செயல்படும்போது அதனால் பிறருக்கு துன்பம் விளையுமாயின் அந்த ஒழுக்கத்தால் யாதொரு பயனும் இல்லை. எனவே செயல்களின் விளைவுகளே அந்த செயல் ஒழுக்கமுடையதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்றன. அதுபோலவே பாவ புண்ணியங்களும் செயல்களால் மட்டுமல்ல, அதன் விளைவுகளாலேயும் வெளிப்படுகின்றது. ஒரு அடர்ந்த கானகத்தில் வேடன் தன் மனைவி மக்களுடன் வசித்து வந்தான். இவனை நம்பி தாய், தகப்பன், மனைவி, மக்கள், சகோதர சகோதரிகள் என்று ஒரு பெரும் கூட்டமே வாழ்ந்து வந்தது. இந்த வேடன் வேட்டையாடிக் கொண்டு போனால்தான் அவர்கள் அனைவருக்கும் உணவு கிடைக்கும். ஒரு நாள் அவன் காட்டின் பல பகுதிகளில் அலைந்தும் திரிந்தும் ஒரு வேட்டையும் சிக்கவில்லை. மாலை நெருங்கிவிட்டது.
அவன் மிகவும் சோர்ந்து போய் ஒரு தடாகத்தின் கரையிலுள்ள மரத்தடியில் அமர்ந்து விட்டான். தன் வரவுக்காக பட்டினியோடு காத்திருக்கும் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினர் முகம் அவன் மனக்கண்ணில் வந்து நிழலாடியது. அவன் மனம் மிகவும் வருத்தமுற்றது. கண்கள் கலங்கிவிட்டன. இறைவா, எங்களைப் போன்ற ஏழைகளை ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று கண்களை மூடியபடி வேண்டிக் கொண்டிருந்தான். அப்போது எதிர்கரையில் ஒரு உருமல் சத்தம் கேட்டது. கண் விழித்து பார்த்த வேடன் அதிர்ந்தான். அது ஒரு பயங்கரமான தோற்றம் கொண்ட வித்தியாசமான குருட்டு மிருகமாக இருந்தது. இதுவரை அப்படி ஒரு மிருகத்தை அவன் பார்த்ததே இல்லை. சரி, வேறு வழி இல்லை, இதையும் விட்டுவிட்டால் அனைவரும் பட்டினி கிடக்க நேரும் என்று தீர்மானித்து அந்த மிருகத்தின் மீது அம்பை செலுத்துகிறான். அது பயங்கர அலறலோடு மண்ணில் சாய்ந்தது. அப்போது வானத்திலிருந்து தேவர்கள் வேடன் மீது மலர்களை தூவினார்கள். ஒரு தேவலோக விமானம் வந்து அவனையும் அவன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஏற்றிக்கொண்டு வானில் பறந்து தேவலோகத்திற்கு கொண்டு சென்றது. அங்கு அவர்கள் யாவரும் நலமடைந்தார்கள். ஒரு மிருகத்தை கொன்றவனுக்கு இத்தனை நன்மைகள் எப்படி விளைந்தன? அந்த மிருகமானது ஒரு தவசியாகும். அந்த தவசி கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனை தரிசித்தார். பிரம்மதேவன் என்ன வரம் என்று கேட்டபோது அந்த தவசி உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் கொல்லும் சக்தி வேண்டும் என்று கேட்டுவிட்டார். அவ்வளவுதான், பிரம்மதேவனுக்கு கோபம் வந்தது. நீ ஒரு குருட்டு கொலைகார மிருகமாய் பிறக்க கடவாய், உன்னை கொல்பவனுக்கு சொர்க்கபோகம் கிடைக்கும், அவன் புண்ணியசாலியாகி விடுவான் என்று சொல்லி மறைந்தார். எனவே கொலை செய்யும் வேடன் கூட சொர்க்கத்தை அடைந்து விட்டான். இது இப்படி நடந்தேறிய வேளையில் அதே கானகத்தின் மறுகோடியில் கௌசிகர் என்ற பெயருடைய தவசி வாழ்ந்து வந்தார். அவர் சத்தியசீலர், எவ்வுயிர்க்கும் தீங்கு செய்யாமல் தவ வாழ்வு வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் சில வழிப்போக்கர்கள் அவரிடம் ஓடி வந்து தங்களை சில கொள்ளையர்கள் துரத்தி வருவதாகவும், நாங்கள் உங்களுக்கு பின்புறம் உள்ள மரங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறோம், அவர்கள் வந்து கேட்டால் நீங்கள் வேறு வழியை காட்டி அனுப்பிவிடுங்கள், இல்லையென்றால் அவர்கள் எங்களை கொன்று எங்கள் பொருட்களை அபகரித்து சென்று விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு முனிவரின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அவருக்கு பின்புறம் சென்று ஒளிந்து கொண்டார்கள். அப்போது கொள்ளையர்கள் பயங்கர ஆயுதங்களோடு வந்து கௌசிகரிடம் வழிப்போக்கர்கள் வந்தார்களா என்று விசாரித்தனர். பொய்யே சொல்லாத கௌசிகரும் அவர்கள் தனக்கு பின்புறம் ஒளிந்திருப்பதை சொல்லிவிட்டார். அவ்வளவுதான், கொள்ளையர்கள் பாய்ந்தனர். க்ஷண நேரத்தில் வழிப்போக்கர்கள் அனைவரையும் கொன்று குவித்துவிட்டு பொருட்களை வாரிச் சென்றனர். கௌசிகரும் இதனால் கலக்கமேதும் அடையாமல் அது அவர்கள் விதி என்று எண்ணி தன் தவ வாழ்வை தொடர்ந்தார். ஆனாலும் அவர் மனசாட்சி அவரை கொல்லாமல் கொன்றது. உன்னால்தான் பல நல்ல மனிதர்கள் இறந்தார்கள் என்று அவரை குத்தி காட்டிக்கொண்டே இருந்தது. அவரால் மன அமைதியுடன் தவம் செய்ய இயலவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடல்நிலை மோசமடைந்தது. அப்படியே நோய்வாய்ப்பட்டு ஒரு நாள் அவர் இறந்தும் போனார். சாகும் வரை அந்த கொலை பற்றிய கவலை அவரை வாட்டி வதைத்து கொண்டே இருந்தது. மேலே அவருக்கு நரகலோகமே வாய்த்தது. இதில் பாருங்கள், பாவம் என்று தெரிந்தே அதை செய்த வேடனோ சொர்க்கம் புகுந்தான். புண்ணியம் என்று உறுதியாக நின்று உண்மையே பேசி வாழ்ந்த தவசியோ நரகமடைந்தார். எனவே பாவம் புண்ணியம் என்பது செயல்களால் தீர்மானிக்கப்படுவதில்லை, விளைவுகளாலேயே தீர்மானிக்கப்படுகிறது என்பது புலனாகிறது. பாவம் என்று உலகத்தாரால் கருதப்படும் செய்கையால் பிறருக்கு நன்மை விளைந்தால் அது புண்ணியமாகி விடுகிறது. புண்ணியம் என்று அனைவராலும் கருதப்படும் ஒரு செயலால் பிறருக்கு தீங்கு விளையும் போது அது பாவமாகி விடுகிறது. அதுபோலவே ஒழுக்கமும் தனக்கோ பிறருக்கோ உடலாலோ மனதாலோ தீங்கு செய்யாமல் இருப்பதே ஒழுக்கம். தனக்கு நன்மை நடைபெற வேண்டும் என்பதற்காக பிறருக்கு தீமை விளையும் செயலானாலும் சரி, பல பேருக்கு நன்மை விளையும் என்பதற்காக தனக்குத்தானே தீங்கு செய்து கொள்வதனாலும் சரி, அது ஒழுக்கமாகாது. யாருக்கும் எப்பொழுதும் துன்பமே விளையாத செயலே ஒழுக்கமாகும். இது ஒவ்வொரு தனி மனிதன் இயல்பில் வெளிப்பட்டுத்தான் ஒட்டுமொத்த சமூக மாற்றமாக பரிணமிக்கும். தனக்கோ பிறருக்கோ உடலாலோ மனதாலோ தீங்கு செய்யாமல் இருப்பதே ஒழுக்கம். நன்றி ராம் மனோகர் ஐயாவுக்கு. ஆன்மீக வாழ்வுக்கு நம் புராணங்கள் பற்றி அறிந்திருப்பது அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.